ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம இந்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு வருது, எந்த திதியில் வருது, எந்த நாளில் வருது, அதை பற்றின பதிவை தான் இன்றைக்கி. அதோட கூட தேய்பிறை பஞ்சமியில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி சில ஆன்மீக தகவலையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த மாதம் மாசி மாத தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டு முப்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் மாதம் ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு அதிகாலை மூணு நாற்பத்தி நாலுக்கு முடிவடையுதுங்க இந்த பஞ்சமி திதி. ஸோ இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வர்ற பௌர்ணமிக்கு அடுத்த ஐந்தாவது தினத்தை தான் நம்ம தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறோம். இது வாராகி தேவியை வழிபட்டு வர்றவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை எந்திரிச்சு நம்ம வந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நைட்டில் தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. அம்மன் வந்து இரவில் வந்து கண் விழிச்சிட்டு இருக்கக்கூடியவ அப்படின்னு. இருந்தாலுமே பஞ்சமி திதி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் இருக்குது. ஸோ அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு முதல்ல நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வ வழிபாடும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளும் குங்குமமும் எடுத்து நம்ம வந்து தட்டில் நம்ம நிறைய வச்சுட்டு அம்மன் ப பக்கத்தில் நம்ம வச்சிடணும். அம்மன் விக்கிரகமோ இல்லை அம்மன் உருவப்படமோ இருந்தால் அது பக்கத்தில் வைங்க. இல்லை இது ரெண்டுமே இல்லை, நாங்கள் வந்து அகல் தீபத்தில் வந்து அம்மன் ஆவாகனம் பண்ணி நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த தட்டில் நீங்கள் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த தட்டில் வந்து அந்த விரலி மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சுட்டு பூ எல்லாமே வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த அகல் தீபத்தை வந்து நீங்கள் மஞ்சள் கலர் திரியாலேயோ இல்லை பச்சை கலர் திரியிலையோ இல்லை அப்படியே வாழைத்தண்டு திரி இல்லைன்னா சிகப்பு கலர் திரி, இந்த நாலு திரியில் ஏதாவது ஒரு திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க தேய்பிறை பஞ்சமிக்கு. இது வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சங்கல்பம் செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஸ்லோகம், உங்களுக்கு தெரிஞ்சது ஓம் பஞ்சமி தாயே போற்றி, இது சொன்னால் கூட போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கலந்த பால், தோலுடன் கூடிய உளுந்து வடை, அதுக்கப்புறம் வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம். அம்மனுக்கு வந்து புளிப்பு சேர்க்கக்கூடாது ரொம்ப வராகி அம்மனுக்கு, அதனால் வெண்ணெய் சேர்த்து தயிர் சாதம் வச்சு நிவேதனம் பண்ணலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எள்ளுருண்டை இவற்றை எல்லாமே வந்து நைவேத்தியமாக வச்சு நம்ம வந்து நிவேதனம் பண்ணோம் அப்படின்னா இதற்கெல்லாம் சிறப்பான பலன்கள் இருக்குது. அதே மாதிரி மாலை வேளைகளில் அருகில் இருக்கும் நம்ம ஆலயங்களில் வராகி தரிசனம் செஞ்சுட்டு விரலி மஞ்சள் மாலையாக செஞ்சு நம்ம வந்து சமர்ப்பித்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றணும். அந்த தேங்காயில் வந்து தாமரை தண்டு திரி போட்டு நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். பஞ்சுத்திரி, வாழைத்தண்டு திரி இதை இரண்டுமே பயன்படுத்தலாம். அதிலும் தாமரை தண்டு திரி ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை வந்து தொடர்ந்து வந்து அஞ்சு பஞ்சமிக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க, இந்த தேங்காய் தீப வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதே நேரத்தில் நம்மளுடைய நோய் நொடிகளும் சரியாகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்மளால் இயன்ற அன்னதானங்களை செய்யணும். அன்னதானம் அப்படின்னா பெரிய லெவலில் நினச்சிக்காதீங்க. ஒரு பானகமோ இல்லை ஒரு நீர்மோரோ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு பத்து பேருக்கு கொடுத்தா கூட போதும், அதுவே பெரிய விஷயம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஆலயங்களில் உள்ள வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற ஆடைகளை நீங்கள் அணிவிச்சிங்க அணி அப்படின்னா காரிய தடைகள் எல்லாமே நீங்கிருங்க. வெள்ளைப்பட்டு அணிவிச்சிங்க அப்படின்னா வாக்கு வன்மை, கல்வியில் மேன்மை உண்டாகும். மஞ்சள் பட்டு அணிவிக்க குடும்பத்தில் மங்கள காரியங்கள், திருமண தடைகள் எல்லாமே நீங்கிருங்க.
பச்சை பட்டு அணிவிக்க செல்வம் பெருக்கெடுத்து ஓடும். நீல வண்ண பட்டு அணிவிக்க எதிர்ப்புகளில் வெற்றி கிட்டும்.
நைவேத்தியத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு சீரகம் கலந்து செய்த தோசை, நவதானிய வடை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் கலந்த பால், இதெல்லாம் வந்து அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செல்வ வளம் தரும் ஸ்ரீ வராகி மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சமஸ்கிருதத்தை அவங்க சொல்லுங்கள். க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீ வாராகி மாலையில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு பாடல்களையும் நம்ம தினமுமே பாடிட்டு வரலாம். வராகி சித்தி அர்ச்சனையில் உள்ள மந்திரங்களை கொண்டும் நம்ம அர்ச்சிக்கலாங்க. ஸ்ரீ வராகியின் மகாவராகியினுடைய பன்னிரெண்டு திருநாமங்களை வந்து நம்ம வந்து ஜபிக்க நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுமே ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அந்த பன்னிரெண்டு பேர்களையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி. கேட்ட வரங்களை எல்லாம் கிடைக்க இந்த தேய்பிறை பஞ்சமியில் வராகி தேவியை வணங்கி அருளாசியை பெறுவோம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.